வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் கொஞ்சம் வித்தியாசமா, ஆனா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். யோசிச்சு பாருங்க, நம்மளோட பழங்கால தமிழ் ஆன்மீக இலக்கியம், அது கூட இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது AI, இது ரெண்டும் ஒன்னா சேர்ந்தா எப்படி இருக்கும்? வாங்க, இத பத்தி தான் இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போறோம். முதல்ல இந்த ஒரு வரிய பாருங்க. வாழ்க்கை கடினம் இல்லை, புரியாம வாழ்றதுதான் கடினம். எவ்ளோ ஒரு பவர்ஃபுல்லான வரி இல்லையா? இன்னைக்கு நம்ம எல்லாரும் சந்திக்கிற ஒரு பெரிய பிரச்சனைய இது அப்படியே புட்டு புட்டு வைக்குது. இந்த உலகத்துல ஏதோ ஒண்ணு புரியாம, ஒரு தெளிவில்லாம ஓடிட்டே இருக்கிறது தான், அதுதான் நிஜமான கஷ்டம். ஆமா, இன்னைக்கு இருக்கிற இந்த ஃபாஸ்ட் பேஸ்ட் உலகத்துல நம்மள எத்தனை பேருக்கு மனசுல ஒரே ஸ்ட்ரெஸ், ஒரு விதமான குழப்பம், இதோட தான் போராடிட்டு இருக்கோம். மன அமைதின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா போதும்டா சாமின்னு தோணுது இல்லையா? அது ஒரு பெரிய தேடலாவே மாறிடுச்சு. அப்போ இதுக்கு ஒரு தீர்வு இருக்கா? இருக்கு. அதுதான் நம்மளோட 2000 வருஷம் பழமையான ஞான புதையல் திருவாசகம். ஆனா இது ஏதோ பழைய புக் மாதிரி இல்லாம ஒரு புது வழியில நம்ம கைக்கு கிடைக்குது. யோசிச்சு பாருங்க, அந்த பழங்கால ஞானம் இப்போ இருக்கிற புது டெக்னாலஜியோட சேரும்போது என்ன மேஜிக் நடக்கும்? இங்க விஷயம் என்னன்னா, இது திருவாசகத்தை சும்மா படிக்கிறதோட நின்னுடல. அதையும் தாண்டி டெக்னாலஜியோட உதவியோட அதுல இருக்கிற ஞானத்தை நாம ஆழமா உணர முடியுது. அதாவது ஒரு விஷயத்த வெறும் புக்ல படிக்கிறதுக்கும் அதை நேர்ல அனுபவிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. இங்க அனுபவத்துக்கு தான் முதலிடம்.
சரி, அப்போ இந்த ஏஐய வச்சு ஒரு ஆன்மீக அனுபவம்னு சொல்றாங்களே, அது நிஜமாவே எப்படிதான் வேலை செய்யுது? இந்த டெக்னாலஜி எப்படி அவ்ளோ பழமையான ஒரு ஞானத்தை இன்னைக்கு இருக்கிற நமக்கு, அதாவது எல்லாருக்கும் புரியுற மாதிரி ரொம்ப சிம்பிளா மாத்துது? வாங்க பார்க்கலாம்.
இதுக்கு ஒரு அஞ்சே அஞ்சு சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான் இருக்கு. ஃபர்ஸ்ட், ஒரு திருவாசக பாடல். ரெண்டாவது, அந்த பாடலோட உணர்வுக்கேத்த மாதிரி ஒரு சிம்பனி மியூசிக். மூணாவது, ஒரு விஷுவல் ஸ்டோரி, அதாவது ஒரு காட்சி விளக்கம். நாலாவது, ரொம்ப சிம்பிளான தமிழ்ல அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன். கடைசியா, ரொம்ப முக்கியமா, இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில எப்படி யூஸ் பண்ணிக்கிறதுன்னு ஒரு கைடன்ஸ். அவ்வளவுதான்.
இதுல அந்த AI symphony music இருக்கு பாருங்க, அது சும்மா பேக்ரவுண்ட்ல ஓடுற மியூசிக் இல்ல. ஒவ்வொரு பாட்டுக்கும் என்ன ஃபீலிங்கோ அதுக்கேத்த மாதிரி AI ஒரு புது மியூசிக்கே உருவாக்குது. இந்த மியூசிக் நம்ம மனச அப்படியே லேசாக்கி அந்த பாட்டோட நம்மள ஒரு இமோஷனல் லெவல்ல கனெக்ட் பண்ண வைக்குது.
அடுத்தது விஷுவல்ஸ். பாட்டுல இருக்கிற உள் அர்த்தத்தை வெளியில கொண்டு வர்றதுக்காக ஏஐயே சில படங்கள்ல உருவாக்குது. நம்ம சொல்லுவோம்ல, 1000 வார்த்தை சொல்றத ஒரு படம் சொல்லிரும்னு, அதே மாதிரி தான் இங்கேயும். ரொம்ப கஷ்டமான விஷயத்த கூட இந்த படங்கள் பார்த்த உடனேயே ஓ இதுதானான்னு புரிய வச்சிடுது.
ஓகே, இதெல்லாம் கேக்குறதுக்கு நல்லா இருக்கு. ஆனா இது யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும்? இதுல ஒரு நாலு முக்கியமான குரூப் ஆஃப் பீப்புள் பத்தி சொல்றாங்க. அவங்க யாரு, அவங்களோட பிரச்சனைகள் என்ன, அதுக்கு இது எப்படி ஹெல்ப் பண்ணுதுன்னு இப்ப பார்க்கலாம்.
முதல்ல பிசினஸ் பண்றவங்க, அதாவது தொழில் முனைவோர், பிசினஸ் லீடர்ஸ்.
அவங்களுக்கு இருக்கிற பெரிய சேலஞ்ச் என்ன?
டெய்லி ஏதாவது ஒரு முடிவை எடுத்தே ஆகணும். அப்பா அப்பா, அந்த பிரஷர்லயே மனசு ஒரே குழப்பத்துல இருக்கும் இல்லையா? இதுதான் பல பிசினஸ் பண்றவங்களோட அன்றாட போராட்டமே.
இது அவங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுதுன்னா, மனச அமைதிப்படுத்தி உங்க பிசினஸ்க்காக சரியான முடிவுகளை எடுக்க ஒரு தெளிவான வழிய காட்டுது. ஒரு அமைதியான வழிகாட்டி மாதிரி.
அடுத்தது உங்கள மாதிரி என்ன மாதிரி ஒரு அமைதியான வாழ்க்கைய தேடுற சாதாரண மனுஷங்க. உலகம் வேகமா ஓடுது, மனசு மட்டும் பின்னாடி இழுக்குதா? இந்த உலகத்தோட வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாம நம்ம மட்டும் பின்தங்கிட்டோமோன்னு ஒரு ஃபீலிங் வரும்ல. சில சமயம் மூச்சே முட்டுற மாதிரி இருக்கும். அந்த உணர்வை பத்தி தான் இங்க பேசுறாங்க.
இதுக்கு இது என்ன சொல்லுதுன்னா, வாழ்க்கையில கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணி அழகா வாழ கத்து கொடுக்குன்னு சொல்லுது. அவசரப்படாம, பிரஷர் இல்லாம வாழ்க்கைய ரசிக்க இது ஒரு வழிய காட்டுது.
சரி, அடுத்தது பெற்றோர்கள், குடும்பத்தை பாத்துக்கிறவங்க. அவங்களுக்கு இது எப்படி யூஸ் ஆகும்?
பெத்தவங்களுக்கு இருக்கிற கவலைகள் என்ன? என் குழந்தைங்களை எப்படி நான் வழிநடத்துறது? எனக்கு வர கோபம், பயம், பிரஷர் இது எல்லாம் எப்படி மேனேஜ் பண்றது? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கும்.
இதுக்கு பதில் என்னன்னா, இது உங்களையும் உங்க குடும்பத்தையும் அவசரப்படுத்தாம மெதுவா சரியான பாதைக்கு கூட்டிட்டு வரும். ஒரு மென்மையான வழிகாட்டுதல் மாதிரி. கடைசியா நம்மளோட யூத், அதாவது ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம குழப்பத்துல இருக்கிற இளைஞர்கள்.
அவங்க மனசுல ஓடுற பெரிய கேள்வி இதுதான்: நான் என்ன செய்ய போறேன்? என் வாழ்க்கை எங்க போகுது? இந்த கேள்வி நம்ம எல்லாரையுமே ஒரு கட்டத்துல ரொம்ப குழப்பியிருக்கும் இல்லையா?
இதுக்கு சொல்ற பதில் ரொம்ப சிம்பிள். இது உன்னோட பாதைய நீயே கண்டுபிடிக்கிறதுக்கு உதவும். மார்க், டிகிரி இதெல்லாம் தாண்டி உனக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கு, ஒரு பாதை இருக்குன்னு புரிய வைக்கும். ஒரு விதத்துல இது ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் பூஸ்டர்.
சரி, இவ்ளோ சொல்றாங்களே, இந்த பழைய ஞானத்தையும் புது டெக்னாலஜியும் ஒன்னா சேர்க்கறதுக்கு பின்னாடி இருக்கிற மெயின் பிலாசபி, அதாவது தத்துவம் என்ன?
அது ஒரு சிம்பிள் ஃபார்முலா மாதிரி சொல்றாங்க. பழைய ஞானம் பிளஸ் புதிய தொழில்நுட்பம் ஈக்குவல்ஸ் புதிய வெற்றி. அதாவது நம்மளோட காலத்தால் அழியாத அறிவை இன்னைக்கு இருக்கிற டூல்ஸோட சேர்த்து பயன்படுத்தினா ஒரு புதுவிதமான வெற்றியையும் ஒரு தெளிவான வாழ்க்கையையும் நம்ம அடைய முடியுங்கிறது தான் இதோட நம்பிக்கை.
சரி, கடைசியா உங்களை ஒரு கேள்வியோட விட்டுட்டு போறேன். ஒருவேளை நம்மளோட எதிர்காலத்துக்கான சாவி நம்மளோட பழங்கால ஞானத்தை இந்த மாதிரி புது டெக்னாலஜியை வச்சு திறக்கறதுல தான் இருக்கும். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.